Tamil cinema news dot in.
வாரணாசியில் தங்கும் விடுதியில் தனியாக படுத்திருந்த பாட்டியை அந்த விடுதியின் செக்யூரிட்டி குடிபோதையில் பலாத்காரம் செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர் எழுபது வயது மூதாட்டி ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் அவ்வப்போது வாரணாசிக்கு வந்து செல்லும் வழக்கம். அதே போல இந்த முறையும் வந்தபொழுது வாரணாசியில் ஒரு தங்கும் விடுதியில் அறை எடுத்து தங்கியுள்ளார். அறையில் மூதாட்டி தனியாக இருந்தபொழுது அறையின் கதவை உடைத்து உள்ளே நுழைந்த விடுதியின் செக்யூரிட்டி குடிபோதையில் மூதாட்டியை பலாத்காரம் செய்து தப்பியோடிவிட்டான். அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள மூதாட்டி சிகிச்சை அளித்து மருத்துவர்கள் மூதாட்டியின் உயிருக்கு ஆபத்து இல்லை எனவும் நலமாக இருக்கிறார் எனவும் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் எஸ்பி தலைமையில் போலீசார் அங்கிருந்த தடயங்களை சேகரித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தலைமறைவான விடுதி செக்யூரிட்டியை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.